எப்பயுமே மாமியார் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர பொருளை தாங்க நான் வீடியோ போடுவேன். இந்த வாட்டி அவங்களுக்கு நான் எடுத்துகிட்டு போகிற பொருளை தான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது வத்தல். இதுக்கப்புறம் பார்த்தீங்களான்னா இது வந்து மிஷின் லிக்யூடு, அவங்க கையில் வாஷ் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும்னு அவங்களுக்கு கண்ணாடி வளையல் வாங்கி வச்சுருந்தேன். தேங்காய், மல்லிகை ஜாமான் கொஞ்சம். இது பார்த்திங்கன்னா வல்லாரைக்கீரை, மாமனாருக்கு சுகர் இருக்கிறதுனால அதை பொடி பண்ணி சாப்பிட்டா கொஞ்சம் ஞாபக சக்தி இருக்கும், அவங்களுக்கும் நரம்பு தளர்ச்சி கொஞ்சம் கிளியர் ஆகுன்ட்டு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு, சர்க்கரை, எண்ணெய் இதெல்லாம் வந்து ரேஷனில் வாங்கினது தான். ஏன்னா அவங்க இட்லிக்கு போட்டுப்பாங்க அதுக்காக. இதுக்கப்புறம் குளிக்கிற சோப்பு, துணி சோப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸு. மாமனாருக்கு சுகர் இருக்கிறதுனால இந்த சொக்லாஸ் பிஸ்கெட், இது ச கடை அரிசி, பச்சரிசி. அதுக்கப்புறம் பார்த்திங்களான்னா ஸோ இது எல்லாமே அவங்களுக்காக தான் பார்த்து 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 நான் இது பண்ணது. இது எல்லாமே பேக்கிங் இனிமேல் தான் போடணும். அதுக்கப்புறம் தேங்காய் இருந்துச்சு, அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அப்புறம் நம்மள அவங்களுக்காகவே நான் ஸ்டாண்டு ஒன்று ரெடி பண்ணேன். அந்த ஸ்டாண்டையும் வாங்கி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அவங்களுக்காகவே இது இது வந்து வத்தல் நம்ம போட்டது, அதை நம்ம காக்கி என்ன பிரி பிரிச்சுட்ருக்கா பாருங்கள். இதை பார்த்திங்கன்னா ஜியோ ஃபோன் ஒன்று வாங்கணும், ஏன்னா அவங்க ஃபோன் சரியில்லை. அதோட ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா அவங்களுக்காக வாங்கின தாலி நாணக்குழா தாங்க. இதை கொடுக்குறப்போ அவங்க மனசுக்குள்ளே எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும், அவங்க முகத்தில் எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.